ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் யாராவது பேர் விட்டுடுவேன், அதுக்கப்புறம் அதனால என் மேலே கோச்சுப்பீங்க. அதனால மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். பிரபா இங்கே வா. இப்போ வந்து நீ என் பக்கத்தில் இப்படியே நில்லு, யார் கட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ யாரும் கட் பண்ண மாட்டாங்க, சரியா? அண்டு எனக்கு வந்து ஒரு டவுட்டு. நான் வந்த உடனே நானும் தான் அதில் 2 ஷாட் வந்தேன். பசங்களை செட் பண்ணியிருக்கியா? செம்மையாக கை தட்டுறாங்க உனக்கு.
எதுவும் மேம், அப்படிலாம் கிடையவே கிடையாது மேம். அப்படிலாம் எதுவுமே கிடையாது மேம். அவங்களா ஒரு இது.
சரி, நம்பிட்டேன். சரி, அதுக்கப்புறமா என்னென்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ரொம்ப கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணேன். அதில் வந்து எனக்கு வந்து நீ ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்த. அண்ட் ஜெய் ஆகாஷ், நிஜமாவே thank you so much. ஏன்னா க்ரியேட்டர்ஸை வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்து அப்படி டெவலப் பண்ணுறது எல்லாராலையும் முடியாது. You did a great job, so hats off to you. And அதுக்கப்புறமா ராமண்ணா, నాకు அன்னம் பெட்டின அண்ணா, புத்தூரில் அப்படி ஒரு பிரியாணி கிடைக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாதப்பா. செம்ம சாப்பாடு கொடுத்தாங்க. அண்ட் இவன் மட்டும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினான். நிறைய டேக்ஸு. எங்கே நம்ம கேமராமேன் உங்களெல்லாம் வந்து என்னை வந்து என்னன்னு ஷூட்டிங்கு கூட்டிகிட்டு போய் என்னை ஒரு ஹோல் டே நிறைய ஷார்ட்ஸ். நானாக அப்போது இவனோட ஹார்ட் ஒர்க் பார்த்தேன். அண்ட் எனக்கு ரொம்ப என்ன விஷயம் நல்ல விஷயம்னா, ஜெய் சொன்ன மாதிரி இந்த எல்லா ஹீரோயின்ஸும் நார்த்துலேருந்து வராங்க, ஃபுல்லாக மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நான் கூட தான் மேக்கப் போட்டுட்ருக்கேன். நான் ரொம்ப வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், எனக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த 4 பெண்கள் பண்ணாங்க இல்லையா, ரொம்ப ராவாக ரொம்ப ஒரிஜினலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ படம்னா இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அவார்ட் ஃபிலிம் மாதிரி எல்லாத்துக்கும் மேக்கப் போட்டுட்டு ஜாஸ்தியாக பண்ணாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படம் வந்திருக்கு. அண்ட் இவ்வளோ தூரம் இந்த காலத்தில் சின்ன படங்கள் அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி நீ சொன்ன பற்றியா ஃபீல் பண்ண பார்த்தியா, ரைட் தான். சின்ன டைரக்டர், சின்ன டைரக்டர் எல்லாருமே சின்ன டைரக்டராக இருந்து தான் பெரிய டைரக்டராக இருக்காங்க. சின்ன நடிகராக இருந்து தான் பெரிய நடிகராங்கிறாங்க. அதனால அதெல்லாம் நீ நினைக்கவே கூடாது. ரொம்ப ஃபீல் பண்ண ஏன் இப்போ கண்ணெல்லாம் கலந்துச்சாலா குட்டி? சரி, ஓகே. ஸோ இந்த படம் 100% வெற்றி அடையும், அதில் வந்து நோ டவுட். நான் இன்னொன்று சொல்லணும், இது வெற்றி அடையும், அதை விட்டுடுங்க. ஆனால் நீ எதை இது எந்த நாளை வந்து இனிமேல் நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ்னு வச்சு 5 நாளாக என்னை வச்சு கிழிக்கிறாங்க ஹெட்லைன்ஸில்.
நிஜமாவே 5-6 நாளா நான் தான் ஹெட்லைன்ஸ் தெரியுமா? ஷக்கீலாவை அடித்து நொறுக்கி விட்டார்கள் அப்படி இப்படின்னு. எங்கப்பா அடி வாங்கியிருக்கிறேன்? நம்மளெல்லாம் அடிக்க முடியுமாப்பா? சரி, நீங்களும் ஏதோ எழுதுறீங்க, கண்டென்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு எழுதுங்க எழுதுங்க. So all the best, all the best to the team, and I am looking forward to work with you more and more, and God bless you.
Thank you ma'am.
Thank you.